ஓம் சாய்ராம். ஸ்ரீசக்கரத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாளான சக்தி வாய்ந்த வாராகி தேவியை நம்ம இந்த ஆசாட நவராத்திரி காலங்களில் அவளுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வாராகி தேவியை ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு பண்ணுறேன். கலசமெல்லாம் வைக்கலை. ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் அம்பாளை வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கேன். அவங்கள அபிஷேகம் அலங்காரம் பண்ணி ஸ்ரீசக்கரம் வச்சு கூடவே 2 அகல் விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பாபாவும் பிள்ளையாரையும் நான் வச்சுருக்கேன். ஏன்னா குரு உபதேசமாக வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அம்பாளை சுற்றியும் நான் நவதானியங்கள் வச்சுருக்கேன். கூடவே 2 லெமனும் 2 மஞ்சள் கொம்பும் வச்சு அம்பாளுக்குரிய பூஜையை நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எளிமையான முறையில் அம்பாளை வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு பிடித்தமான பானகமோ அல்லது வெரைட்டி ரைஸ், கிழங்கு வகைகள் இதெல்லாமே நீங்கள் நிவேதனம் பண்ணலாம். அம்பாளை இந்த விசேஷமான நாட்களில் அவளுக்குரிய சக்தி வாய்ந்த இந்த 12 நாமாக்களை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறதுனால அவளோட ஆசீர்வாதம் கிடைச்சி அவள் நம்மளை அரண் போல் பாதுகாப்பாள்.